பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நேரத்திலும் நற்குணத்தை வலியுறுத்தினார்கள். பெருமானாருடைய நற்குணங்கள் குர்ஆனிலே அல்லாஹு தாலா பல்வேறு இடங்களில் போற்றி சொல்லுகிறான். நீங்கள் மென்மையான குணத்தில் இருப்பதினால்தான் மக்கள் உங்களை சுற்றி இருக்கிறார்கள். பெருமானாரை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் மென்மையான குணமுள்ளவர்கள், அதனால் தான் சஹாபா பெருமக்கள் உங்களை சுற்றி கொண்டிருக்கிறார்கள், உங்களிடமே இருக்கிறார்கள். வலவ் குன்த ஃபஸ்ஸன் கலீஸல் கல்பி லன்ஃபஸ்ஸூ மின் ஹவுலிக். நீங்கள் கடின சித்தமுள்ளவராக, கடின குணமுள்ளவராக நீங்கள் இருந்திருந்தால் அவர்கள் எப்போதே உங்களை விட்டு பிரிந்து விட்டு இருப்பார்கள், உங்களை விட்டு தூரமாகி விட்டு இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். மக்கள் உங்களிடம் மக்கள் நோக்கி வருவதற்கான முக்கியமான காரணம் என்னவென்றால் உங்களுடைய நற்குணம் தான் என்று அல்லாஹ் பெருமானாரை பார்த்து சொல்லுகிறான். ஒரு ஹதீஸிலே வருகிறது, ஒரு மனிதன் தங்களுடைய தன்னுடைய நற்குணத்தால் காலமெல்லாம் நோன்பு வைக்கக்கூடியவர்கள், காலமெல்லாம் இரவில் நின்று வணங்கக்கூடியவர்களுடைய அந்தஸ்தை குணத்தை கொண்டு ஒரு மனிதன் அடைந்து கொள்ளுகிறான்.